வணக்கம். மதுரை காளவாசல் பகுதியில் பைபாஸ் ரோட்டில் துரைசாமி நகர் வார்டு நம்பர் எழுபது. அந்த தெருவில் வந்து எப்படின்னு கேட்டால், மெயின் ரோட்ல இருந்து போகும்போது குறைஞ்சபட்சம் உள்ள ஒரு ஐயாயிரம் வீடு இருக்கும். பத்தாயிரத்துலேருந்து பதினையாயிரம் பேர் உள்ள டெய்லி கிராஸ் பண்ணி போகிறாங்க. அந்த சாலை வசதிகள் பார்த்தீங்கன்னா இவ்வளவு மோசமான சாலை வசதிகள் இங்கே யாருமே பார்த்துருக்க முடியாது. அது வந்து என்ன இந்த சாலையை மட்டும் சொல்றேன்னு நினைக்காதீங்க, மதுரை பூரா இருக்கு. அதுல இன்னொரு விசேஷம் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த சாலையில வந்து மழை பெஞ்சா இடுப்பளவு தண்ணி நிற்கும். ஆனா அந்த சாலையை மக்கள் ப பொறுத்துட்டு போறாங்களேன்னு நினைச்சேன். நேற்று போகும்போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சங்கம் இருக்கு இல்லையா, குடியிருப்போர் சங்கம், அந்த நலச்சங்கத்துக்கு சிறப்பு விருந்தினர் அமைச்சரை கூப்பிட்டுருக்காங்க. அதுதான் இங்க உள்ள ஒரு பெரிய காமெடியே. இப்படி வசதி வாய்ப்புகளோட வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்க அந்த அமைச்சரை கூப்பிடுறாங்க. ஒருவேளை அமைச்சரை கூப்பிடுறதுக்கு ரெண்டு காரணம் இருக்கலாம். ஒண்ணு வந்து நாங்க படுற கஷ்டத்தை நீங்க படுங்க அப்படின்னு அவர் தெரிஞ்சுக்கிறதுக்காக கூட கூப்பிட்டுருக்கலாம். அப்படி இல்லைன்னா அமைச்சரை கூப்பிட்டா சாலை வசதிகளை போட்டுருவாங்கன்னு கூட நினைச்சு கூப்பிட்டுருக்கலாம். ஆனா அவங்களுக்கு தெரியாது, முதலமைச்சரே வந்தாலும் போட மாட்டாங்க. ஏன்னா திராவிட மாடலோட அந்த இது அப்படி, டிசைன் அப்படி. திராவிட மாடலுக்கு ஓட்டு போட்டுட்டீங்க, அதனால அஞ்சு வருஷம் அந்த கர்மாவை நீங்க அனுபவிச்சு தான் ஆகணுன்றது அது விதி தான், வேற வழி இல்லை. ஏன்னா முப்பத்தஞ்சு பர்சன்ட் நீங்க ஓட்டு போட்டீங்க, ஆனால் மீதி அறுபத்தஞ்சு பர்சன்ட் மக்கள் அந்த இம்சையை அவங்க அனுபவிச்சு தான் ஆக வேண்டியிருக்கு. ஏன்னா ரோடு இவ்வளவு மோசமா இருக்கு, உள்ள சுகாதார வசதி இல்லை, எங்க பார்த்தாலும் நாய் தெருநாய் நிறைய இருக்கு. அப்படி இருந்தும் கூட அமைச்சரை கூப்பிட்டு அந்த விழாவை நடத்துறாங்க. இதை வந்து நம்ம எப்படி பார்த்துக்கிறதுன்னு தெரியல. இது வந்து தமிழகத்துக்கு ஒரு முன்மாதிரியான முன்னெடுப்பாக தான் நாங்கள் பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.